பனிஷ்மெண்ட்டு எக்ஸ்பீரியன்ஸா என்ன? லேட்டாக போனால் வெளியில் நிற்க வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து முட்டி போட சொல்லுவாங்க. சரியா? அவ்வளோதான், அதான் பனிஷ்மெண்ட்டு. எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் படிக்கிறப்ப அதான் எங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு. உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு தெரியலையே. இப்போல்லாம் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க ஸ்கூலில்? இப்போல்லாம் என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்கன்னு தெரியலையே. நாங்கள் படிக்கிறப்பெல்லாம் அப்படி தான் பனிஷ்மெண்ட்டு. ஏன் கிரீபாபு மெசேஜ் பண்ணிவிட்டு டெலீட் பண்ணுறீங்க? ஏன் என்னாச்சு? ஸ்டிக்கெல்லாம் அடிக்க மாட்டாங்களா? அடிப்பாங்க தான். பட்டோக்கில் பட்டோக்கில் அடிக்கிறாங்க ஸ்கூலில். ஆமாம், அடிப்பாங்க தான், அடிப்பாங்க தான். யார் இல்லைன்னு சொன்னால் அடிப்பாங்க தான், அடிப்பாங்க, கண்டிப்பாக அடிப்பாங்க. உண்மைதான். எல்லாம் உங்க நீங்கள் அடி வாங்கின அனுபவமா? அனுபவம் பேசுதா இப்போ? ஆ, அது நார்மல் தானே. ஆமாம் ஆமாம், உண்மைதான் சூரியன், உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். எல்லாமே அடி வாங்குறவங்க தான். யார் தான் இப்போ அடி வாங்காம வந்திருப்பாங்க ஸ்கூல்ல சொல்லு? எங்கள் இதில் என்ன பார்த்தீங்கன்னா குச்சி, இந்த வேப்பங்குச்சா, யாரெல்லாம் அடி வாங்க மாட்டாங்களோ அவனுங்களாம் வந்து நல்ல பெரிய குச்சா கொண்டு வந்து கொடுப்பானுங்க. அவனுங்க அடி வாங்குற டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா காஞ்சி போன குச்சா இருக்கு பாருங்க, அடித்தா உடையுமே, அந்த மாதிரி கொண்டு வந்து வச்சுருவானுங்க. இதில் டேபிள் மேலே, டேபிளில் என்ன எந்த குச்சி இருக்கோ அதை தானே எடுத்து அடிப்பாங்க. சாரி, டீச்சர்ஸ்லாம் அடிக்க மாட்டாங்கப்பா. எனக்கு தெரிஞ்சு டீச்சர்ஸ்லாம் அடிக்க மாட்டாங்க. கிள்ளுவாங்க, நறு நறுன்னு பிடிச்சி நல்லா கிள்ளி விடுவாங்க ஸ்கூலில். புரியுதா? டீச்சர்ஸ் வந்து இல்லைன்னா ஸ்கேல் யூஸ் பண்ணுவாங்க. சாருங்க, சார் வந்து அதிகமாக வந்து குச்சி யூஸ் பண்ணுவாங்க. அது எங்கள் பசங்களாம் அடி வாங்கும் போது செம்ம காமெடியாக இருக்கும் பார்த்துக்க. அடிக்கிறதுக்கு முன்னாடியே கோடு கத்துவாங்க, செம்மைய காமெடியாக இருக்கும். அடிக்கவே மாட்டாங்க, அடிக்கிறதுக்கு முன்னாடியே கத்துவானுங்க. கலை ப்ரோ எவ்வளோ அழகாக உன்னை யாரும் படைச்சது? அப்படியா? எல்லாருமே கடவுள் தான். எங்கள் அம்மா இன்ஸ்டியூட் போகிறா, அப்போ நிறைய அடி வாங்கியிருக்காங்க.
அப்படியா? Okay okay. Kerala government exams இன்ஸ்டியூட்டில். அப்படியா? Okay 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 Surya, okay okay okay. உண்மைதான், எல்லாமே இப்போ அடி வாங்குறதா சகஜம் தானே. இப்போ அடிக்கிறாங்களா தெரில, இப்போல்லாம் அடிக்கிறாங்களா தெரில. அப்போல்லாம் வந்து படிக்கலைன்னா அடி விழுவும், மார்க் எடுக்கலைன்னா அடி விழுவும், ஸ்கூல் லேட்டாக வந்தால் அடி விழுவும். சரியா? பக்கத்தில் பேசிக்கிட்டு இருந்தால் அதுக்கும் ஒரு அடி விழுவும். அப்போல்லாம் எல்லாத்துக்குமே அடிதான். ஆனால் இப்போல்லாம் வந்து அப்படிலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இப்போக்கி இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை அப்படி தானே? இப்போல்லாம் வந்து அடிக்கக்கூடாதுன்னு சட்டமே வந்திருக்கு ஸ்கூல் பிள்ளைங்களை. Arivazhagan, why is chat and for what and why? வா ஜப்பானே, ஹாய்டா ஹாய்டா, குட் மார்னிங்டா. என்ன பண்ணுற? சாப்பிட்டியாடா ஜப்பானு? எப்பயும் இருக்காக்கா? இப்பயும் இருக்கா? இல்லையே சூரியன், அப்படின்னா இல்லையே, இப்போலாம் இல்லையே. இப்பவும் இருக்கா? இப்போ இருக்கான்னு தெரியலையே. ஆனால் என்னோட பையன்லாம் சொன்னதே இல்லை. நான் சொல்லிட்டு வருவேன், படிக்கலன்னா அடி போடுங்க அப்போதான் படிப்பான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வருவேன் நான். இப்போ அடித்தா தேர்ட் ஸ்டாண்டர்ட் பையன் கூட சைல்ட் ஆக்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லுவாங்க, பார்த்துக்கோ அக்கா. ஆமாம் ஆமாம் ஜப்பானு, உண்மைதான் உண்மைதான். இப்போதான் எந்திரிக்கிறேன். அப்படியா? ஏன் இவ்வளோ லேட்டு? அங்கே என்ன டைமு? ஜப்பானில் என்ன டைம் இப்போ? இப்போ என்ன டைமு? டான்ஸ் கிளாஸ் எங்கள் மம்மி போவாம்ப்பா, அப்போது சும்மா விளையாட்டுக்கு ஸ்டிக் வச்சு அடிப்பாங்க. ஓ அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே.